கேழ்வரகு சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கோதுமை மாவில் செய்கிற சப்பாத்தியே மறந்துடுவீங்க. அந்தளவு சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும்.
ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் கேழ்வரகு மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கெட்டியாக ஆனதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி மாவு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா மாவு சாஃப்ட் ஆயிரும்.
சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டு மாவு உணராமல் இருக்கிறதுக்கு மூடி வச்சுருங்க. கேழ்வரகு மாவு வச்சு டஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். மெதுவாக ஜென்டிலாக தேய்ச்சி கொடுத்தாலே நல்லா விரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்க தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சுட்டெடுக்கும் போது சப்பாத்தி இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த கேழ்வரகு சப்பாத்தியை சுட சுட உடனே சாப்பிட்றத விட ஒரு ஒரு நிமிஷம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சூடாக இருக்கும் போது சாப்பிட்டிங்கன்னா உள்ளே கொஞ்சம் மாவாக இருக்க மாதிரி இருக்கும். அது செட் ஆகிறதுக்கு ஒரு பத்துலேருந்து இருபது செகண்ட் விட்டுட்டு சாப்பிட்டுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.